ஆமாடா.
ஆமா, நீ சோலார் பேனல் இருக்கு. இது வந்து சோலார் எனர்ஜியை கெயின் பண்ணி எலக்ட்ரிசிட்டி தருது தெரியுமா? ஓகே, நம்ம கீழே போகணுமா? வாழ ரொம்ப சார்ஜ் பண்ணு.
ஆமா, ஸ்டார்ட் பண்ணி அந்த இது வேற நடுவில் செக் வேற ஆகுதே, என்ன பண்றது? சரி வாங்க, போலாம்.
அப்பா, என்னமோ மழை.
இப்ப நம்ம மலையில டான்ஸ் பண்ணலாமா?
அப்புறம் என்ன சொல்ற? நல்லா இருக்கு.
இது
ஆ, நல்லா இருக்கு. போடுறவங்க இருக்கு.
ஆமாடா.
நாளைக்கு தீபாவளி எப்படி கண்டது?
ஆமா, பட்டாசா செஞ்சுக்கிட்டு
ஐயோ,
எனக்கு வந்து மேலே இருக்கிற டான்ஸ் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மலையில.
போய் பார்க்கலாமா?
மேலே ஏற முடியாதே, எனக்கு வர லேட் இருக்குல்ல.
அங்க ஒரு லேடர் இருக்கு, அதை போய் பார்க்கலாம். ரொம்ப உடஞ்சு போன லேடரா இருக்கு, யூஸ் பண்ண முடியாது.
ஆமா, சரி வா, நான் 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 ஏறுறேன்.
சும்மா ஏற்று
இன்னும் கொஞ்சம் பத்துல செய்.
அங்க பாத்தியா, ஒரு மரம் நின்னுது.
தேங்காய் மரடா.
தேங்காய் மரம் இல்லை.
ஏய், நம்ம சித்தி வீடு.
ஆமா, பாரு, அங்க ஒரு காக்கா இருக்கு கத்திக்கிட்டு நனைஞ்சுக்கிட்டு.
ஆமா, பறக்குது பாத்தியா? லேட்டா காக்காய்க்கு.
ம்.
ஏன்னா இன்னமும் மழை நிக்காம கொஞ்சம் இருக்கு.
அந்த கோயில் பார்த்தியா? கோயில் அந்த அது ஓப்பன் பார்க்கலாம் அப்புறமா.
ஆ
நான் எப்படி ஓப்பன் பண்ணுங்க தெரியல.
ஆமாடா. சரி, இந்த
கீழே கார்லாம் நிறைய ஓப்பன் பண்ணலாம்
ஆமாடா, மழை பிடிக்குமாடா? மழை நிக்காம வந்துட்டே இருக்கு.
இருக்கே.
ஆ, மழை மழைன்னா தண்ணி சொல்லல. மழை காலத்துல தண்ணியே தேவையில்லை நம்மளுக்கு. அவ்வளோதான்.
இந்த இடத்துல எத்தனை டேங்க் வச்சுருக்கோமா?
ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு.
கண்டிப்பா இருக்கு. இது பத்தியா ஒரு வருஷமா தண்ணியே விட்டாரு செடி வாடி போயிருக்கு. இதுலயும் தண்ணி நிறைய இருக்கு.
ஆமா, நம்ம எப்பவுமே நல்லா.
இது நம்ம வீட்டுல ஒரு செடி இருக்குங்க. என்ன நிலைமையில இருக்கு?
ஆமா, சரி சரி. சோலார் பேனல் ரெண்டு நிறைய. ஆமா.
நேரா பார்த்தா ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல,
ஆமா.
இங்க பாரு, நேரா பார்த்தா ஒரு நல்ல தெரியும்.
ஆமாடா.
அங்க நேரா பார்த்தா ஒரு அங்க பாரு, ஒரு புறா அங்க நினைச்சிட்டு பாவமா இருக்கு.
ஒரு புறா இல்ல, நிறைய புறா இருக்குதா?
ஆமா, ஒரு நாலு புறா கிட்ட.
பாவமா இருக்குல்ல?
எனக்குன்னு ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும்ல. நம்ம எல்லாம் வீட்டு ஜாலியா இருக்கும். புறாலாம் வெளியே
நம்ம நம்மளாலே
அங்கெல்லாம் இருக்கு. அங்க புறாலாம் அங்க ஜாலியா இருக்கு. மற்ற பறவைங்களும் பாவம். ஆமா, நல்ல ஐடியா இருக்கு. நம்ம நாளைக்கு செய்யணும். சரி, அது அது ரெடி பண்ணி முடிவு செஞ்சிடறோம்.
சரி.
சரி, கேட்போம். நான் வந்துட்டேன். முடியும். முடிவு.